ஈரோடு மாவட்டம் பண்ணாரி மாரியம்மன் கோவில் குண்டம் திருவிழாவில் நீலகிரி லோக்சபா பாஜ வேட்பாளர் முருகன் கலந்து கொண்டு தரிசனம் செய்தார்.
ஆனால் எங்களுடைய வியூகம் எங்களுடைய பிரதமர், எங்களுடைய வெற்றி எங்களுடைய பிரதமர், எங்களுடைய ஹீரோ எங்களுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். கடந்த 10 ஆண்டுகளாக எங்களுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வளர்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். இந்த நாடை மிகவும் வேகமாக முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். எங்களுடைய அனைத்து வியூகங்களும் எங்களுடைய கடந்த 10 ஆண்டு ஆட்சியினுடைய சிறப்பு, 10 ஆண்டுகள் நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்றதை நாங்கள் எடுத்து செல்வோம். அண்ணா, பிரதமரை விமர்சிப்பதற்கு எந்த அருகதையும் எந்த தகுதியும் இல்லாதவர் நம்மளுடைய திரு ஸ்டாலின் அவர்கள். திரு ஸ்டாலின் அவர்கள் தோல்வி பயத்தில் இருக்கிறார். இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு தமிழகத்திலிருந்து கொண்டிருக்கிறது. மக்கள் பிரதமர் வருகிற இடங்களெல்லாம் பல லட்சம் பேர் திரண்டு அவருக்கு பேர் ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை பார்த்து இன்றைக்கு ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய பயம் வந்திருக்கிறது. பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 3வது முறையாக 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று 3வது முறையாக ஆட்சி அமைப்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. ஸ்டாலின் அவர்களுக்கு கடந்த 3 ஆண்டுகளில் ஆட்சி மிகப்பெரிய தோல்வியை, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தோல்வியை சந்தித்திருக்கிறது. மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல் கடும் கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் மேல பெரும் கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை புறக்கணிப்பதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கிறார். அதெல்லாம் ஸ்டாலினுக்கு தெரிஞ்சனாலதான் இன்றைக்கு எங்களுடைய பிரதமரை பற்றி அவர் தவறாக பேசிக் கொண்டிருக்கிறார்.